திருவனபுத்தூர் நாடாளுமன்றத்தினுடைய இன்னைக்கு நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக தேர்தல் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்தில் காலையிலேருந்து பல்வேறு பூத்துகளில் சென்று பார்த்தபோது மக்கள் எழுச்சியோடு வாக்களிக்கிற நிலையின நேரடியாக கண்டு கொண்டிருக்கிறோம் காலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் லீவ் இல்லாத லைனில் நிற்கிறாங்க காலையிலேயே ஏழு ஏழரை மணிக்கு லைனில் வந்து நிற்கிறாங்க மக்கள் வந்து அனைவருமே ஒரு எழுப்புணர் விழிப்புணர்வு வந்திருக்கிறது அந்த வாக்களிக்கிற பணியை பொறுப்போடு செய்திட வேண்டும் என்ற எண்ணம் பொதுமக்கள் வந்ததன் காரணமாக தான் காலையில் வந்து இருக்கிறாங்க நீ குன்றத்தூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் என்னுடைய வாக்கை நான் செலுத்திருக்கிறேன் இந்த பிரமாதமாக இருக்குது எல்லாத்தையும் எல்லாத்தையும் இருந்து சில இடத்துல வந்து பொட்டி சரியாக இல்லை கம்ப்ளைண்ட்டு ஒர்க் ஆகலைன்ற மாதிரி இப்போ அதெல்லாம் நான் கிளியர் பண்ணிட்டுருக்கிறோம் அதிகாரி சம்மந்தப்பட்ட அதிகாரி எல்லாம் சொல்லி அது எங்கெங்கெல்லாம் அந்த பிரச்சனை வருதோ அதெல்லாம் மேலே இருக்க மாவட்ட ஆட்சியாளருக்கு டிஆர்ஓகெல்லாம் சொல்லி அந்த பணிகளை சரி செய்து கொண்டிருக்கோம் ரெண்டு தொகுதியும் திமுக மிகப்பெரிய வெற்றி பெறும்